வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் அதிகாரம் 37, அவா அறுத்தல். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பினும் வித்து. அவா விருப்பம் என்ப என்று சொல்லுவர் எல்லா அனைத்தும் உயிர்க்கும் உயிர்க்கும் எஞ்ஞான்றும் எக்காலத்துக்கும் தவறி தவறாமல் பிறப்பு துன்பம் தோன்றுவதை ஈனும் விளைவிக்கும் வித்து காரணமாக இருப்பது. பெரு விருப்பமே எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்துக்கும் அழியாத துன்பத்தை தோற்றுவிப்பதற்கான விதையாகும். அவா அறுத்தலே பெரு விருப்பத்திலிருந்து நம்மை காத்து வாழ்வின் துன்பத்தை நீக்கி வகுத்தலாகும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். வேண்டுங்கால் விரும்பினால் வேண்டும் விருப்பம் பிறவாமை பிறக்காமல் இருத்தல் மற்று பின் அது அது வேண்டாமை அவாவாமை வேண்ட விருப்ப வரும் உண்டாம். ஒன்றை விரும்பி வேண்டும் என்றால் பிறவி துன்பத்திலா வாழ்வை விருப்ப வேண்டும். அவா இல்லா நிலை துன்பம் இல்லா வாழ்வுக்கு வழி வகுக்கும். வேண்டாமை அன்ன விழிச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃதொப்பது இல். வேண்டாமை அவாவாமை அன்ன விழிச்செல்வம் அது போன்ற சிறப்பான செல்வம் ஈண்டு இல்லை இவ்வுலகில் இல்லை. யாண்டும் அஃது ஒப்பது இல் எங்கும் அது போன்று போல்வது இல்லை. அவா அறுத்தல் போன்ற மிகப்பெரிய செல்வம் உலகில் எங்கும் இல்லை. வேறு எந்த உலகத்திலும் அதற்கு இணையான செல்வம் இங்கு இருக்க முடியாது. தூய்மை என்பது அவாவின்மை மற்றது வாய்மை வேண்டவரும். தூய்மை அழுக்கறுத்தல் மாசின் நீங்குதல். வன்மை என்பது என்று சொல்லப்படுவது அவாவின்மை விருப்பம் இல்லாதிருத்தல். மற்று அதனால் பின் அது அது வாய்மை மெய்மை வேண்டா விருப்பம் வரும் உண்டாவும். மனந்தூய்மை எனப்படுவது ஆசைகளற்ற தன்மை. அந்த ஆசைகளற்ற தன்மையும் வாய்மையை விரும்புவதன் மூலம் பெற முடியும். அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். அற்றவர் என்பார் ஒழித்தவர் என்று சொல்லப்படுபவர் அவா அற்றார் பெரு விருப்பம் நீங்கியவர். மற்ற யார் பிறர் அற்றாக இயைந்து வருவது ஆகும்படி அற்றது இலர் நீங்கியது இல்லாதவர். பற்றற்றவர் என்பர் ஆசையை முற்றிலும் நீங்கியவர். அவர் உண்மையான துறவி. மற்றவர் துறவு மேற்கொண்டாலும் அது அறுத்தலை முழுமையாக நீக்காமல் பிறவி துன்பத்தில் உழல்பவர். அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. அஞ்சுவது நசுங்குவதாவது நடுங்குவதாவது அறனே நற்செயலே. ஒருவனை ஒருவனை வஞ்சிப்பது ஏமாற்றுவதும் அவா விருப்பம் ஆசை தன்னிடம் நெருங்காதபடி அதற்கு அஞ்சி வாழ்ந்து நல்வழியில் நடப்பதே அறநெறி ஆகும். இல்லையேல் ஆசையானது ஒருவனை வஞ்சித்து துன்பக் கடலில் ஆழ்த்திவிடும். அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும். அவாவினை விருப்பத்தினை ஆற்ற முழுமையாக அறுப்பின் நீங்கினால் தவா கெடாமைக்கு ஏதுவாகிய வினை செயல் தான் தான் வேண்டும் விருப்பம் ஆற்றான் நெறியால் வரும் உண்டாகும். அவா அறுத்தல் மூலம் ஆசையை முழுமையாக அறுத்துவிட்டால் ஒருவன் கேடு இல்லாமல் வாழ்வதற்கான நல்வினைகள் அவன் விரும்பும் வண்ணம் தானே வந்து சேரும். அவாவில்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதின்றேல் தவா அது மென்மேல் வரும். அவா இல்லார்க்கு பெரும் விருப்பம் இல்லாதவர்க்கு இல்லாகும் துன்பம் இல்லாத ஆம் துயரம் ஆன் அஃது உண்டேல் அது இருப்பின் தவா அது மேன்மேல் வரும் முடிவின்றி இடைவிடாமல் உண்டாகும். ஆசை இல்லாதவர்க்கு துன்பம் இல்லை. ஆசை இருப்பின் துன்பங்கள் மேன்மேலும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அவா அறுத்தலே துன்பத்துக்கு தீர்வு ஆகிறது. இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்தில் துன்பம் கெடும். இன்பம் மகிழ்ச்சி இடையறாது இடைவிடாது ஈண்டும் பெருகும். அவா விருப்பம் என்னும் என்கின்ற துன்பத்துள் துன்பத்துள் துன்பம் துயரம் கெடின் கெட்டால் துன்பங்களுக்கு எல்லாம் பொல்லாத துன்பமாகிய ஆசை என்னும் துன்பம் கெடுமானால் இவ்வுலக இன்பமானது ஒருவனை தொடர்ந்து மகிழ்ச்சியுற செய்யும். ஆறா இயற்கை அந்நிலையின் ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். ஆறா இயற்கை நிரம்பத் தன்மை அவா நீப்பின் விருப்பம் நீங்கினால் அரண் அந்நிலையே அப்பொழுதே பேரா இயற்கை மாறாத தன்மை தரும். அவா அறுத்தல் மூலம் ஒருவன் ஒருபோதும் நிறைவு தராத தன்மையுடைய ஆசையை ஒழித்துவிட்டால் அந்நிலையே மாறாத தன்மையுடைய அமைதியை அவனுக்கு எந்நாளும் தொடர்ந்து தரும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.